வந்து சொத்து விற்க வராங்க. கிட்டத்தட்ட ராமு அவங்க பிள்ளைங்களை எழுதி, அப்புறம் அவங்க பிள்ளைங்க உயில் எழுதி, அவங்க ஒரு 5 டிரான்சாக்ஷனுக்கு அப்புறம் ராஜாவுக்கு வருது. அப்படின்னா நிறைய பட்டா மாறி இருக்கும். இதெல்லாம் எதில் பார்க்கலாம்னா கிராம கணக்கு சிட்டா புத்தகத்தில் முதல்ல ராமுன்னு இருந்தது சுழிச்சு அவங்க மகளுக்கு தான செட்டில்மெண்ட் போட்டிருப்பாங்க. அதை சுழிச்சு அதுக்கப்புறம் இன்னொருங்களுக்கு போட்டிருப்பாங்க. அந்த டிரான்சாக்ஷன் அப்படியே அங்கே பேனால எழுதப்பட்டு காட்டியிருக்கோம். கடைசியாக இப்போ விற்கிற ராஜாவுக்கு வந்திருக்கும். ரைட்டுங்களா? அப்போ நாம் மூணுத்தை பார்க்கணும். ஆ பதிவேடு, நிலையான பதிவேடை பார்க்கணும். எதை பார்க்கணும்? அடுத்து கணி இணையதளத்தை பார்க்கணும். இந்த சிட்டா புக்கை பார்க்கணும், கை சிட்டா புக்கை பார்க்கணும், அந்த பக்கத்தை பார்க்கணும். பார்த்து எழுதிட்டு வர சொல்லக்கூடாது, அந்த பக்கத்தோட நகலை காட்டணும். பார்த்து எழுதிட்டு வந்தால் கடைசி பேரை மட்டும் எழுதுவார், காப்பி.
கடைசியாக
அந்த பக்கத்தோட தகவலை ஆர்டியில் கேட்டீங்கன்னா எத்தனை பரிவர்த்தனை எத்தனை உத்தரவுப்படி நடந்திருக்கு அப்படின்னு தெரியும்.
உத்தரவு உத்தரவு நம்பரோட
இந்த உத்தரவுகள் ஏதாவது நீங்கள் பாதிக்கப்பட்டால், தவறான உத்தரவுகள், அதிகாரம் இல்லாத உத்தரவுகள் இருந்தால், அந்த உத்தரவோட கோப்பு பாமு நீமுன்னு எழுதியிருந்தால் அதை 2Jல போட்டு அந்த ஃபைலை எடுத்து அதில் எந்தெந்த அதிகாரி தப்பாக போட்டான்னு விசாரித்து எந்தெந்த அறிக்கை தப்பு, இந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன், இந்த வழக்கிற்கான மூல காரணம், தப்பிற்கான மூல காரணம் எங்கிருக்கிறது என்பதை கண்டுபிடித்து அதை ரத்து செய்ய சொல்லி நாம மேல்முறையீடு செய்யும்போதுதான் ஒரு சரியா மோசடி பட்டா ரத்தாகிறது. சும்மா அனுப்புனீங்கன்னா மோசடி பட்டா ரத்தாக. அந்த காசு எந்த இடத்துல தப்பு நடந்ததுன்னு அந்த முடியை பிடிச்சி அடிக்கும் போது தான் சரியா வரும். அப்ப இப்போதும் இன்னைக்கு யூடிஆர்ல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த பிரச்சனை தான். பட்டா மாத்திட்டேன், உத்தரவு மாத்திட்டேன், தப்பா போட்டாங்க. ஆனால் பல வழக்குகள் மேல்முறையீடாக விசாரிக்காமல் சாதாரண பட்டா டிரான்ஸ்ஃபராக விசாரிச்சு உத்தரவு போடுறது இன்று வரை நடக்கிறது. இன்று வரை அவர்களுக்கான வேலையாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதை கணக்கில் கொண்டு நீங்க பார்க்கணும். இதுதான் யூடிஆர். யூடிஆர்ல சில தவறு இருக்கு, ஸ்பெஷல் கேஸ். சார் யூடிஆர்ல minor இனாம்னு போட்டிருக்காங்க சார். மேட்டூர்ல கொளத்தூர் கிராமத்துல மாரியம்மன் கோயில் minor இனாம்னு எழுதியிருக்கு சார். திருநெல்வேலியில யூடிஆர்ல கட்டுக்குத்தகைன்னு போட்டிருக்காங்க சேரமான் தேவியில. சார் யூடிஆர்ல அந்த தொழுநோய் ஹாஸ்பிட்டல் பேர் போட்டிருக்காங்க சார். யூடிஆர்ல பிரிட்டிஷ்காரனோட கண்டோன்மெண்ட்னு போட்டிருக்காங்க சார். இந்த ஊர்ல இப்ப கண்டோன்மெண்ட்டே இல்லை சார். இதெல்லாம் என்ன கோளாறுனா யூடிஆர் நடந்திருக்காது. அந்த பழைய RSLR SLR, அதாவது பழைய மொந்தையில புதிய கல்லுன்னு வாங்க பாருங்க, புதிய புதிய யூடிஆர் அட்டையில பழைய கல், என்னது பழைய கல் அது உள்ள இருக்குங்க.
அதை பார்த்து அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி.
இதை கண்டுபிடிக்க தெரியணும். அது நாங்கள் பார்த்தோன்னா அதோட நோயை கண்டுபிடிச்சி அதுக்கான விளக்கம் சொல்லி அதுக்கான நீதிமன்ற தீர்ப்பு வச்சு டிஆருக்கு அனுப்பி அதை ரத்து பண்ணி கொடுப்போம். இது ஒரு வேலை.
நகராட்சியில இருந்து டவுன்ல இருந்து 7 கிலோமீட்டர் தூரத்திற்கு யூடிஆர் நடக்கக்கூடாதுன்னு இருக்குது. அது கிராமமாக இருக்கும். 85ல 7 கிலோமீட்டர் தூரத்திற்கு சேலத்துல மணியனூர்னு ஒரு ஊர் இருக்கு. அப்ப அது கிராமம். யூடிஆர் நடக்கும்போது அது கிராமம். இப்போ அது டவுனை ஒட்டி. சென்னையில பெருங்குளத்தூர் அப்ப கிராமம், இப்போ அது பஸ் ஸ்டாண்டு சென்னையில. ரைட்டுங்களா? இது போன்ற இடங்களெல்லாம் யூடிஆர் நடக்கக்கூடாது. ஏன்னா ஃபியூச்சர்ல இது டவுன் சர்வே நடக்க போகுதுன்னு அறிவிச்சிட்டாங்க. அதனால டவுன் சர்வேக்காக அதை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப அங்க என்ன சர்வே பழசு நடந்திருக்கும், டவுன் சர்வேவும் நடக்கல. இவனும் விட்டு போயிட்டான், டவுன் சர்வேக்காரன் அனாதையா விட்டு போயிட்டான். இப்படி சேர நிறைய கிராமம் இருக்குது.
ஸோ குமராவளி அக்ரஹாரம் வெறும் நத்தம் நடந்து அப்படியே டேரெக்டாக அதை அப்படியே டவுனுக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க.
அதான் இப்படி அனாதையா கிடக்கும்.
எந்த சர்வேவுமே இல்லை.
பட்டா கிடைக்கல, பட்டா கிடைக்கல, பட்டா கிடைக்கல போராடிட்டு இருப்பாங்க. எந்த சர்வே நடக்காது. அது பார்த்தா புரிஞ்சிடும். அது போன்ற பகுதிகளில், இது போன்ற பகுதிகளில், அது போன்ற பகுதிகளில் அந்த பழைய RSLRஓ SLRஓ அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி புதிய அட்டையில யூடிஆரா இருக்கும். அப்ப அங்க இருக்கிற அந்த கட்டு குத்தகை அந்த பழைய வார்த்தை இருக்குல்ல, நாம தான் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டோம்ல, அது அப்படியே டிராவல் ஆயிரும். ரைட்டுங்களா? இந்த வடிவேலு படத்துல சொல்லுவாங்களே, கொண்டையை மறைக்கல பாட்டு, அது போல அந்த ஏ ரிஜிஸ்டர்ல கொண்டையை மறைக்காம இருக்கும். அது பார்த்த உடனே சொல்லிவிடும் இப்படிதான் இருக்கு. இப்படி யூடிஆர்ல பல மிஸ்டேக் இருக்கு. எனக்கு நல்ல வருமானம் கொடுக்கறது யூடிஆர் வழக்கம், ஆவணம் எழுதுல டிராஃப்டிங்ல யூடிஆர் வழக்கம், யூடிஆர் மேல்முறையீட்டு வழக்கம், மோசடி பத்திர வழக்கம் தான் எனக்கு பத்திரப்பதிவு துறையில வேலை. எனக்கு டாக்குமெண்ட் ரைட்டிங்ல வேலையே கிடையாது. எனக்கு வேலையே இது ரெண்டு தான் வேலை. அதுக்கப்புறம் விட்டா 2J. இதுக்கே தனி கம்பெனி நடத்துறேன். அகாடமி தனி, இதுக்கு மட்டும் தனி கம்பெனி நடத்துறேன்.
பிரதர், பேரை மாற்றி போட்டிருக்காங்க.
ஃபைல்
அப்பா பேர் பையனாகவும் பையனை அப்பாவும் போட்டிருக்காங்க.
பார்த்தேன் தமிழ்நாடு முழுக்க வேலை இருக்குது. அதுக்கு என்னது, தமிழ்நாடு முழுக்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இது தீர்க்க முடியாம ஹைகோர்ட்டுக்கெல்லாம் ரிட்டு போயிட்டு திரும்பி வந்து 5 லட்சம் செலவு பண்ண, 10 லட்சம் செலவு பண்ண, நூல் பிடிக்க தெரியாம உட்காந்தவங்களா இருக்காங்க. பிரச்சனை தீர்க்காம இருக்காங்க. வழக்குல தோத்துட்டாங்க. கரெக்டாக ரெப்ரசன்ட் பண்ணாம வழக்குல தோத்துட்டாங்க. இப்போ அப்பீலுக்கு ரெடி பண்ண வேண்டியிருக்கும். இது போன்ற வேலைகள் யூடிஆர்ல நிறைய இருக்கு. இப்போ அடுத்ததுக்கு வந்துடுறேன். இப்போ நான் வர்றது நத்தம். 2 நிமிஷம் எனக்கு பிரேக்கு. நீங்கள் அந்த 2 நிமிஷம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க.